Hi friends, welcome to our easy cooking Tamil. நாம் இன்னைக்கு ரேஷன் கடையில் வாங்கின துவரம்பருப்பை பயன்படுத்தி ஈஸியாகவும் டேஸ்டியாகவும் மசால் வடை எப்படி செய்யணும்னு பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட easy cooking Tamil channel subscribe பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். மசால் வடை செய்யறதுக்கு முதல்ல பருப்பை ஊற வச்சுருவோம். அதுக்கு ஒரு பவுல் எடுத்துங்க. ஒரு 100 கிராம் ரேஷன் துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் தூசியெல்லாம் இருக்கும், அதெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு சேர்த்துங்க. 100 கிராம் கடையில் வாங்கின கடலை பருப்பையும் சேர்த்து நல்லா 3 தடவை நல்லா அலசிடுங்க. அலசிட்டு தண்ணி நல்லா வடிகட்டிட்டு 4வது தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. இது நல்லா 1 மணி நேரம் ஊறணும். ஊறினா தான் வடைக்கு நல்லாயிருக்கும். பருப்பு நல்லா ஊறிடுச்சு. இது நல்லா ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துருங்க. தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. எப்படி ஊறி இருக்கு பாருங்கள். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துங்க. இதை 2 பேட்சாக அரைச்சி எடுத்துக்குவோம். மிக்சி ஜாரில் 4 வரமிளகாய் சேர்த்துங்க. நான் காஷ்மீர் மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான மிளகாய் சேர்த்துங்க. இது அதிக காரம் இருக்காது, கலர் கொடுக்கும். அதோட ஊற வச்சிருந்த பருப்பையும் கொஞ்சம் சேர்த்துங்க. அரை ஸ்பூன் சோம்பு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்துடுவோம். கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்துட்டேன். அடுத்தது இன்னும் கொஞ்சம் இருக்கிற பருப்பையும் சேர்த்து அதையும் கொர கொரன்னு அரைச்சி எடுத்து வந்துடுவோம். 2 பேட்சாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை ஒரு மிக்சிங் பவுலில் சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டு பேட்சில் மிளகாயும் பெருஞ்சீரகமும் போட்டு அரைச்சி எடுத்தேன். ரெண்டாவது பேட்சில் வெறும் பருப்பை போட்டு அரைச்சி எடுத்துக்கேன். ஒரு பச்சை மிளகா பொடிசாக கட் பண்ணி சேர்த்துங்க. 4 கொத்து கருவேப்பிலையை நல்லா கழுவிட்டு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 20 பல்லு பூண்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் இதோட சேர்த்துக்குவோம். ஒரு 100 கிராம் சின்ன வெங்காயத்தை தோல் நீக்கிட்டு நல்லா கழுவிட்டு நைஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்குங்க. சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா ரொம்ப ருசியாக இருக்கும். அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துங்க. வடைக்கு தேவையான உப்பு சேர்த்துங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிங்க. நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வச்சுங்க. இப்போ இதை நம்ம உருண்டையாக உருட்டி வடை சுடுவோம். சின்ன சின்ன பாலாக உருட்டிக்குங்க. உங்களுக்கு வடை எந்த சைஸ்க்கு வேணுமோ அந்த சைஸ் உருட்டிங்க. வடை சுடுறதுக்கு கடாய் அடுப்பு வச்சுங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் தேவையான அளவு கடலெண்ணெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பமான எண்ணெய் சேர்த்துங்க. எண்ணெய் காஞ்சிடுச்சு. எண்ணெய் காஞ்சோடனே உருட்டி வச்சிருக்க உருண்டை ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி அந்த எண்ணெயில் சேர்த்துருங்க. இதே மாதிரி உருட்டி வச்சிருக்க உருண்டையெல்லாம் ஒன்று ஒன்றா எடுத்து உள்ளங்கையில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணி எண்ணெயில் சேர்த்துருங்க. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு வேக விடுங்க. அப்போ தான் உள்ளேயும் நல்லா வெந்து வரும். ஒரு பக்கம் வந்ததுக்கப்புறம் மறுபக்கம் திருப்பி போடுங்க. திருப்பி போட்டு நல்லா வேக விடுங்க.
வடையை ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு நல்லா வெந்தோடனே ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். ரேஷன் துவரம் பருப்பில் மசாலா வடை செஞ்சிட்டோம். எப்படி இருக்குது பாருங்கள். மேலே கிறிஸ்பியாகவும் உள்ளே சாஃப்டாகவும் இருக்குது. இதே மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங்.